இப்போ அலிலியானும் இந்த வாதத்தை பத்தி என்ன சொல்றாங்க? அவங்களே என்ன சொல்றாங்க? இந்த ஆர்குமெண்ட் கரெக்டு, ஆனா இவங்க சொல்ற விளக்கம் தப்புங்கிறாங்க. ஆர்குமெண்ட் கரெக்ட்னு தானே சொல்றாங்க. இனில் ஹுக்மு இல்லா லில்லாவுக்கு குலஃபா ராஷிதினுடைய ஃபத்வா என்ன? ஆர்குமெண்ட் கரெக்டுங்கிறாங்க. ஆட்சி அதிகாரம் அல்லாவுக்கு தான் உரியதுங்கிறதுக்கு அலிலியானு என்ன சொல்றாங்க? ஆமா கரெக்டு தான், ஆட்சி அதிகாரம் அல்லாவுக்கு உரியதான், ஆனா அவங்க சொல்ற இந்த தஹக்கீமுடைய விஷயத்துல பொருந்தாதுங்கிறாங்க. அதுதானே சொல்றாங்க. அவங்க தப்புன்னு சொல்லல, ஆர்குமெண்ட் தப்பு, காரியாக்களும் தப்பு இல்ல. காரியாக்கள் வச்ச ஆர்குமெண்ட் கரெக்டு. இப்போ காரியாக்கள் குல்லு அல்லாஹ் அஹதுன்னா அல்லாஹ் ரெண்டுன்னா, காரியாக்கள் குல்லு அல்லாஹ் அஹதுன்னா அப்போ அந்த ஆர்குமெண்ட் தப்பு, காரியாக்களுடைய தவறு வந்து வேற. அப்போ இந்த இடத்துல வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல இவங்க சொல்றாங்க கட்டுப்படுதல், அடிபணிதல் அல்லாவை தவிர வேறு யாருக்கும் இருக்கக்கூடாது. இப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் தௌஹீதோட டெஃபினேஷன் எப்படி ஆயிரும்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் எந்தெந்த துறைகளில் கட்டுப்பட டைரக்டா சொல்லிட்டானோ, உதாரணத்துக்கு குடும்பம், குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் அனைத்து துறைகளும் அல்லாவே முழுமைப்படுத்திட்டோம். ஏன்னா குடும்பம்ங்கிறது மனித குலம் ஒரே காலத்தில் வளர்ச்சி அடைஞ்சிரும். அப்போ மனித குலத்துக்கு தேவையான அனைத்து சட்டங்களும் குடும்ப வெளியில என்ன இருக்கு? குரான்ல இருக்கு. நீங்க வெளியிருந்து போக வேண்டியதே கிடையாது, ஆய்வுங்கிற பேச்சே கிடையாது. எதா இருந்தாலும் நேரடியாக நீங்க காட்டணும். எந்தெந்த துறைகள், விவசாயத்துறை வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, எந்த துறை, அந்த மற்ற வியாபார துறைகள் வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, இந்த துறைகளை பொறுத்த வரைக்கும் அடிப்படை விதிகளை எல்லாம் அமைச்சிட்டான். அந்த விதிகளை வந்து உடைக்கக்கூடாது. பேசிக் பிரின்சிபல் இருக்கு பாருங்க, கொள்கை முடிவுன்னு சொல்றானா. இன்னைக்கும் இன்னைக்கு ஸ்டெர்லைட்டு மூட சொல்லி உத்தரவு போட்டான். யார் போட்டாங்க? சட்டசபையிலேருந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி என்ன பண்ணிட்டாங்க? ஸ்டெர்லைட்டு இழுத்து மூடுங்கன்ட்டாங்க. கோர்ட்டுக்கு போனாங்க. அந்த உத்தரவு செல்லிச்சா? செல்லல. என்ன பண்ணாங்க? அந்த உத்தரவு தூக்கி ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க. சட்டசபையில் போடப்பட்ட அந்த உத்தரவு தூக்கி போட்டாங்க. என்ன சொன்னாங்க? கொள்கை உத்தரவு, கொள்கை முடிவு எடுங்க, அதுக்கப்புறம் வாங்க என்ன. ஏன்னா அரசியல் சாசனத்தில் அதை சேர்த்தணும். ஒரு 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 தொழிற்சாலையுடைய உரிமைகள் என்ன, ஒரு தொழிற்சாலை எப்போது மூடப்படும் அப்படிங்கிறது கொள்கை முடிவாக அதை மாற்றணும். அதுக்கப்புறம் அந்த கொள்கை முடிவுக்கு உள்ள நீ சட்டம் போட்டேன்னா பில் பாஸ் ஆகும். கொள்கை முடிவு இல்லாம நீ பில் பாஸ் பண்ணினா பாஸ் பண்ணாது. நீங்க போய் நான் சொல்றேன், தீனுன்னா என்னன்னா இன்னைக்கு வந்து நம்மளோட அவங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்போ குரான் வந்து என்ன பேசுது தெரியுமா? சட்டங்கள் கம்மியா தான் பேசுது. சில குற்றவியல் சட்டங்கள், சில குடும்ப சட்டங்கள் பேசுது, அவ்வளவுதான். மீதி எல்லாமே குரான் என்ன தெரியுமா பேசுது? கொள்கை முடிவுகள் பேசுது. அதுலதான் வந்து இன்னைக்கு வந்து இந்த கேம் விளாடுறாங்க. அது முத்தஷாபி ஹத்தா வச்சுக்கிட்டு அதை வந்து சூழ்ச்சி பண்றாங்க. குரான் பேசக்கூடியது கொள்கை முடிவு. அந்த கொள்கை முடிவுக்கு உள்ள நீங்க சட்டம் இயற்றிக்கலாம். அப்படி சட்டம் நீங்க இயற்றிட்டீங்கன்னாலும் என்ன ஆயிரும்? நீங்க அல்லாவுக்கு தான் கட்டுப்பட்டவர்களா ஆவீங்க. மனிதன் தான் சட்டம் இயற்றான், பார்லிமெண்ட் தான் சட்டம் இயற்றும், மக்கள் பிரதிநிதிகள் தான் சட்டம் இயற்றுவாங்க. ஆனாலும் அது என்ன ஆயிரும்? அல்லாஹ்வுடைய சட்டத்திற்குள்ள வந்துரும். அல்லாஹ்வுக்கு எதிராக எல்லா பார்லிமெண்ட்டும் சேர்ந்து சாராயத்தை வந்து என்ன பண்ணிட முடியாது? ஹலால் ஆக்கிட முடியாது. எல்லா பார்லிமெண்ட்டும் சேர்ந்து ஓரின சேர்க்கை என்ன பண்ண முடியாது? ஹலால் ஆக்க முடியாது. இதுக்குள்ள இருந்துட்டு அல்லாஹ்வுடைய வரம்புகளுக்கு உள்ள கட்டுப்பட்டு நீங்கள் சட்டங்களை இயற்றக்கூடிய அதிகாரம் மனிதனுக்கு தரப்பட்டுள்ளது. இனில் ஹக்மு இல்லா லில்லாஹ், இதுதான் டெஃபினேஷன். இப்படிதான் நம்ம சொல்றோம். கேனத்தனமா நம்ம வந்து சிக்னல் ஹராமு, பாஸ்போர்ட் ஹராமு, ரேஷன் கார்டு ஹராமுலாம் நம்ம பேசவே இல்லை. எதுக்குன்னா மக்களை வந்து நம்மளை ஜோக்கரா காட்டுறது. இந்த அளவுக்கு முட்டாள்.